Sri Kuberan T V மேஷராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். நீங்கள் சென்ற பல வாரங்களாக படாத கஷ்டங்கள், மனதிலே பாரங்கள், நிறைய விஷயங்களிலே தோல்வி, இது எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. இது எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றதுல ஒரு ஐடியாவே இல்லை. அப்படிங்கிற சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த வாரமாவது சரியாக இருக்குமா அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இந்த காணொலியை பார்க்க வந்திருக்கீங்கன்னு தெரியுது. உங்களுக்கு இந்த வாரத்திலே எப்படியெல்லாம் பலன்கள் இருக்குன்னு பார்த்துருவோம். முதலில் உங்களுக்கு பணம் வருமா குடும்ப ரிலேட்டடாக அப்படின்னு பார்த்தாக்க, சுக்கிரன் அப்படிங்கிறவர் ஆட்சியில் உட்கார்ந்திருக்கார் ரிஷபராசியில். அப்படிங்கிறதுனால பண வரவுக்கான கன்ஃபர்மேஷன் கரெக்டாக ஆயிடுச்சு. உங்கள் முயற்சிகளெல்லாம் தோல்வி அடைந்ததுக்கான ரீசன் யாருன்னா இருக்கணும்னாக்க, குரு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருப்பதனாலே தான் இந்த துயரங்களும் கஷ்டங்களும் உங்களை தொடர்ந்து வருகிறதுன்றது புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வாரத்திலே ஒரு நல்ல நன்மை என்னன்னாக்க, உங்களுடைய ஆளுமை திரையின் அதிகாரம் இது ரெண்டுத்தையுமே உயர்த்தி கொள்வதற்கு ஏற்றாற் போல சூரிய பகவான் நாலாம் இடமான மண் மனை வாகனம் அப்படிங்கிற இடத்துல அமர்ந்திருக்கிறார். அது ரொம்ப நல்ல விஷயமாக அமையப் போகிறது. புதன் அவரோட சேர்ந்திருக்கார். வக்கரகதியில் இருந்தாலும் நல்லதை செய்வார். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு குழந்தைகள் மேலே ரொம்ப ஆசை உண்டு. அவர்களுடைய படிப்பு, உயர்நிலை கல்விகள், உயர்ந்த அந்தஸ்துக்கு போகணுங்கிற எண்ணம், இது எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட திணிக்கிறீங்க. அப்படிங்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு கசப்பு உணர்வு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்கக்கிட்ட தன்மையாக பழகுவது அப்படின்ற எண்ணத்தை கொண்டு போங்க. அது நல்லதொரு பலனை கொடுக்கும். கடன் கொடுத்த கடன் திருப்பி வரணும் சார், வழக்குகளெல்லாம் வெற்றி வெற்றிக்கு பெறணும், எனக்கு தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் என் கூடவே இருக்கக்கூடாது இப்படின்னு நிறைய ஒரு இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் போட்டு வைக்கும்போது இதுக்கு எல்லாத்துக்கும் புத்தியை நல்லபடியாக யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணினா சரியாக இருக்கும். அப்படிங்கிறனால புத்தி தடுமாற்றம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முயற்சி செய்யுங்கள். முக்கியமாக உங்கள் கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு நல்ல ஐக்கிய உணர்வை கொண்டு வந்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் வீட்டில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா பண்ண ஆரம்பிப்போம். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பார்ட்னர்ஸுங்கிற வியாபார முதலீடு செய்வதற்கட்டும் அவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுங்க. வேலைகளுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனாலே வேலைக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் செய்யலாம்.
எதிர்பாராத பண வரவுக்கு இந்த வாரத்திலே ஒரு க்ளூ இருக்குது, வாய்ப்பு உண்டு. குடும்பத்திலே நல்ல விதமாக குலதெய்வத்தை வழிபடும் எண்ணங்கள் வரும். குலதெய்வம் தெரியாதவருக்கு குலதெய்வம் தெரியும். இப்படிப்பட்ட நல்ல விஷயமும் இந்த வாரத்தில் நடக்க இருக்கிறது. தொழிலிலே உழைப்பே உயர்வுக்கு காரணம் அப்படிங்கிற எண்ணத்தில் நல்லதொரு ஸ்ட்ராங்காக மனசை வச்சுக்கிட்டு நீங்கள் உழைக்க ஆரம்பிங்க. இந்த வாரம் உங்களுக்கும் வியாபாரத்திலும் நல்ல லாபத்தை கொடுத்து உழைப்பினாலும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, புகழ் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திருமண முயற்சிகள் மேற்கொள்பவர்களுக்கு திருமணம் தகைவதற்கான வாய்ப்புகளும், நல்லதொரு குழந்தை பேறு என்பதை போன்ற விஷயங்களை யோசிப்பவர்களுக்கு சந்ததிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நல்லா இருக்குது. அதனால் படிப்பு, கல்வி, வேலை வாய்ப்பு, சுகம் எல்லாத்துலேயும் நல்ல விஷயம் இருக்கிறது. கவலை வேண்டாம், நல்லது நடக்கும் அப்படின்னு மனத்தில் எடுத்துக்கலாம். இந்த வாரத்திலே ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், மருதமலை முருகனை மனதில் நினைந்து நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் அனுகூலமாக அமையட்டும். இந்த வாரத்திலே நமக்கு இந்த விஷயங்களெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா நல்லபடியாக இந்த ஸ்ரீ குபேரன் டிவியில் ஒரு லைக்கை போடலாம், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டு வாருங்கள். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.